யூபியை சேர்ந்த ஒரு பேர் தான் Lakhan பாஷி. இவருக்கு நடந்த கொடுமை இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் நடக்கவே கூடாது. இவர் செய்யாத ஒரு கொலைக்காக ஏறக்குறைய 48 வருஷ சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காரு. ஆகஸ்ட் 16, 1977 இவர் கிராமத்தில் நடந்த ஒரு கலவரத்தில் ஒருத்தர் கொல்லப்பட்டுறாரு. அதில் இவருக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு இவரோட சேர்ந்து மொத்தம் 3 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. 1982ல் இந்த வழக்குக்கு அன்னைக்கு இருந்த விசாரணை பேரில் இவங்க எல்லாருக்குமே ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. அப்போ இருந்து சுமார் 48 வருஷ போராட்டத்துக்கு அப்புறமா May 2, 2025 அப்போ இந்த வழக்குக்கு தீர்ப்பு சொல்லி அவரை வெளியே விட்டுறாங்க. அவருக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு. அவர் வெளியே வரும்போது அவருக்கு ஏறக்குறைய 104 வயசு ஆகுது. தன் வாழ்நாளில் பாதி காலத்தை சிறை தண்டனையே அனுபவிச்சிருக்காரு. இதை அன்னைக்கு எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் அரெஸ்ட் பண்ண போலீஸை தப்பு சொல்கிறதா, இல்லை போதிய விசாரணை நடத்தாமல் இவங்க எல்லாருக்குமே ஆயுள் தண்டனை கொடுத்த கோர்ட்டை தப்பு சொல்கிறதா? இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் செய்யாத குற்றத்துக்காக சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்கன்னு தெரியலை. இதெல்லாம் பார்க்கும்போது
இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா?